வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் ஆண்டிமடம் ஒன்றியம் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். 41 மாத கால நிலுவைத் தொகையை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி, பறிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள், பணியாளர்கள், வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள், பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பு ஊதியம், மதிப்பூதியம் பெறும் 3 லட்சம் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது ஆளும் திமுக அரசு சட்டமன்ற தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள், கணினி உதவியாளர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், வேளாண்மைத்துறை அலுவலர்கள், சத்துணவு ஊழியர்கள், சாலை பணியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
பழைய பென்ஷன் திட்டத்தினை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. அகவிலைப்படி சரண்டரினை மீண்டும் கொண்டு
ரத்து செய், ரத்து செய், புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய். புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.